கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இங்க
3 மாதத்துக்கு பலனளிக்கும் நான் உங்களை
வைக்கிறது. தமிழ் மக்களும் இல்லை, முஸ்லிம் மக்களும் ஆதரவு செலுத்தியிருக்கிறார்.
3 மாதத்துக்கு பலனளிக்கும் நான் உங்களை.
ஹாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா, நாங்கள் தொடர்ந்து இப்போ 4 வீடியோ போட்டிருப்போம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தையிட்டி பிரதேசத்தில் நிற்கிறோம். தையிட்டியில் இப்போ திருப்புமுனையாக வந்து தமிழ் மக்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கு முஸ்லீம் சகோதரர்களும் வந்து ஆதரவு அளித்தனர். அது மட்டும் இல்லை, எங்கள் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் வந்து இங்கே ஆதரவு அளித்திருக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கு பெருந்திரளான படையே வந்திருக்கிறது தமிழ் மக்களுக்கு. எங்கள் உரிமையை நாங்கள் விட்டால் இன்னொரு இதே மாதிரி இன்னொரு உரிமை வெளியேற்றப்படும் என்று சொல்லி மக்கள் ஆதரவு மூலமாக இன்றைக்கு நீங்கள் வீடியோ பார்த்தாலே தெரியும் இவ்வளோ ஒரு மக்கள் கூட்டம் இங்கே இருக்குன்னு தையிட்டியில். இப்படியே காணொலியை பாருங்க. அந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற காணொலிகள் உங்களுக்கு அடிக்கடி அப்டேட் ஆகிக்கொண்டிருக்கும். காணொலி எப்படி திறந்து பார்ப்போம், என்ன நடக்குது, எங்கள் பூமி எங்களுக்கு கிடைக்குமா என்பதை இப்படியே காணொலியை திறந்து பார்ப்போம். இன்னும் பலு சேர்க்கும் முகமாக எமது ஈழமக்கள் ஜனநாயக கட்சியும் இணைந்துள்ளது.
மக்கள் காணி! மக்கள் காணி! மக்களின் காணி! மக்களின் காணி! மக்களின் காணி! மக்களின் காணி!
ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே! ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே! ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே!
கட்சி வேறுபாடின்றி ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியும் ஆதரவு அளித்துக் கொண்டிருக்குது மக்களுக்கு.
தையிட்டியில சட்டவிரோத விகாரைக்கு எதிரான போராட்டம் இரண்டாவது நாளில் விஸ்வரூபம் பெற்றிருக்கிறது. இன்றைக்கு திரண்டிருக்கின்ற இந்த கூட்டம் மாற்று காணிகள் வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னவர்களுக்கும், மக்களினுடைய காணிகளை மக்களுக்கு வழங்க முடியாது என்று சொன்னவர்களுக்கும், விகாரையை அகற்ற முடியாது என்று சொன்னவர்களுக்கும் தெளிவான ஒரு செய்தியை சொல்லி இருக்குது. மக்களால் தெரிவு செய்யப்பட்ட கோமாளி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜேவிபியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த விகாரையை அகற்ற முடியாது என்றும் அகற்றக்கூடாது என்றும் மாற்றுக் காணிகளை வழங்கணும் என்று சொன்னவர். அதற்கு இந்த இடத்துல திரண்டு இருக்கின்ற மக்கள் தெளிவான ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் சொல்ற செய்தி தெளிவானது. இந்த மண் எங்கட சொந்த மண், இந்த காணி எங்கட காணி, சட்டவிரோதமான விகாரை அகற்றப்பட வேண்டும். இதுல ஒரு வரவேற்கத்தக்க விடயம் என்னவென்றால், தமிழ் மக்களினுடைய போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து யாழ்ப்பாண முஸ்லிம்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிக்கிறோம். தமிழர்களும் முஸ்லிம்களும் இணைந்து எங்களுடைய உரிமைக்காக போராட வேண்டிய ஒரு காலம் வந்திருப்பதாக உணர்கிறோம். மீண்டும் சொல்லுகின்றோம், இந்த விகாரை அகற்றப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டம் ஓயப் போவது கிடையாது. நன்றி.
காணியை மீட்பதற்கு ஒன்று சேர்ந்திருக்கிற தமிழ் மக்கள் இந்த கூட்டத்தை பார்த்தாலே மெய்சிலிர்க்க வைக்கிறது. தமிழ் மக்களும் இல்லை, முஸ்லீம் மக்களும் ஆதரவு செலுத்தியிருக்கிறார். இதெல்லாம் அந்த விகாரை உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். எல்லாம் காட்டியிருப்பேன். இதான் தையிட்டி விகாரை, சட்டவிரோத கட்டுமானமாம்.
வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வேண்டாம், வேண்டாம். வாழவிடு, வாழவிடு. வாழவிடு, வாழவிடு. எங்கள் நிலம்.
புத்த பெருமானை ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே. புத்த பெருமானை ஆக்கிரமிப்பு சின்னமாக்காதே. இந்த மண் இந்த மண் அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று அகற்றி அகற்று. தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு, தையிட்டி மண்ணு.
அது மட்டுமல்ல, வெளி மாவட்டங்களிலிருந்து உங்கள் உறவுகள் வந்து எங்கள் மண்ணை மீட்பதற்கு வந்திருக்கின்றனர்.
எமது நிலம், எமது நிலம், வெளியேறு, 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 வெளியேறு. மண் துறந்த புத்தனுக்கு, மண் துறந்த புத்தனுக்கு. வேண்டும், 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 வேண்டும்.
எங்கள் காணி வேண்டும்.
யாரே கட்டாதே, யாரே கட்டாதே, யாரே கட்டாதே, யாரே கட்டாதே. சட்டவிரோத விகாரையை
சங்கிலி தொடர் ஆர்ப்பாட்டம் நடக்குது. வீதியில கரையோரம் ஃபுல்லாக ஆட்கள் நிற்கப்பட்டு
வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும், வடக்கும் கிழக்கும்.
மக்களுக்கு ஆதரவாக வேதமையா வந்து கொண்டிருக்கிறார்.
மாட்டுக்காணி வேண்டாம், மாட்டுக்காணி வேண்டாம்.